ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சிஎஸ்கே அணியில் பார்த்தீங்க அப்படின்னா முக்கியமான பிளேயர் ஒருத்தர் வந்து நாடு திரும்புகிறாரு. இப்போதைக்கு ஐபிஎல் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு வந்து இறுதி கட்டத்தை வந்து எட்டியிருக்கு. இதில் வந்து பிளே ஆஃப் போன அணிகள் அப்படின்னு பார்க்குறப்ப கேகேஆர் மட்டும்தான் குவாலிஃபை ஆயிருக்காங்க. அடுத்து வந்து ராஜஸ்தானும் வந்து கண்டிப்பாக வந்து போயிடுவாங்க. மீதி ரெண்டு அணி எது அப்படிங்கிறதுல கடுமையான போட்டி வந்து நிலவிட்டு இருக்கு. அதுலேயும் வந்து சிஎஸ்கே மற்றும் ஆர்சிபி இந்த ரெண்டு அணிக்கும் வந்து கடைசி போட்டி வந்து இருக்கு. இந்த கேம் வந்து பதினெட்டாம் தேதி வந்து நடக்குது. இதில் வந்து சிஎஸ்கே ஆர்சிபியை தோற்கடிச்சிட்டாங்கன்னா சிஎஸ்கே பிளே ஆஃபுக்கு வந்து போயிடுவாங்க. இல்லை ஒருவேளை ஆர்சிபி சிஎஸ்கே வீழ்த்திட்டாங்கன்னா ஆர்சிபிக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆர்சிபி வந்து பதினோரு பால் மீதம் இருக்கிறப்ப சிஎஸ்கே வந்து தோற்கடிக்கணும். அப்படி இல்லைன்னா பதினெட்டு ரன்கள் வித்தியாசத்தில் சிஎஸ்கே வந்து தோற்கடிக்கணும். இந்த ரெண்டு விஷயத்துல ஏதோ ஒரு விஷயம் நடந்துச்சுன்னா ஆர்சிபிக்கு வந்து பிளே ஆஃப் வாய்ப்பு வந்து கிடைக்கும். அப்போ கடைசி கேம் அப்படிங்கிறது ரெண்டு டீம்ஸ்க்குமே வந்து முக்கியமான ஒரு போட்டியாக வந்து பார்க்கப்படுது. அதில் சிஎஸ்கே அணியில் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு மொயின் அலி வந்து நாடு திரும்புறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் வந்திருக்கு. காரணம் என்ன அப்படின்னா இங்கிலாந்து cricket வாரியம் வந்து இங்கிலாந்து வீரர்களை நாடு திரும்ப சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கிறப்ப சிஎஸ்கேல மொயின் அலி வந்து நாடு திரும்புறாரு. இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா ஆர்சிபி அணியில வந்து will Jacks மற்றும் டோப்லே இவங்க ரெண்டு பேரும் ஆல்ரெடி நாடு திரும்பிட்டாங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இப்போதான் ஒரு லாஸ்ட் ஒன் ஆர் டூ கேம்ஸாக மொயின் அலி வந்து ஃபார்முக்கு வந்து நாலாவது இடத்துல களமிறங்கி சூப்பராக ஆடிட்டு இருந்தாரு. நல்லா ஒரு ஆடி செட்டில் ஆன பேட்ஸ்மேனாக இருந்தப்ப அவர் நாடு திரும்புறது சிஎஸ்கேவுக்கு கண்டிப்பாக சிக்கலாக வந்து மாறும். அவருக்கு பதிலாக சாந்தனாரை உள்ளே கொண்டு வந்தாலுமே கூட மொயின் அலி அளவுக்கு சிக்ஸ் ஹிட் ஹிட்டிங் ஸ்கில் வந்து சாந்தனார் சாந்தனார் கிட்ட கொஞ்சம் கம்மி தான். இருந்தாலும் வந்து சின்னசாமி கிரவுண்டில் வந்து ஸ்பின்னுக்கு ஸ்பின் வந்து நல்லா எடுக்கும் அப்படிங்கிறதுனால மொயின் அலிக்கு மாற்றா சாந்தனர் அப்படி இல்லைன்னா தீக்ஷனாவை உள்ளே கொண்டு வருவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. நன்றி.